Welcome to French Tamil Institute. அனைவரையும் பிரெஞ்சு தமிழ் இன்ஸ்டிடியூட்டுக்கு அன்போடு வரவேற்கிறேன். அனைவரையும் பிரெஞ்சு தமிழ் இன்ஸ்டிடியூட்டுக்கு அன்போடு வரவேற்கிறேன். அனைவரையும் பிரெஞ்சு தமிழ் இன்ஸ்டிடியூட்டுக்கு. இன்று இந்த வீடியோவில் லெட்ரு தே எஃப் எழுத்துக்களின் சில்லாப்புகள் உச்சரிப்புகளை உதாரணத்துடன் தரவிருக்கிறேன். நீங்களும் என்னுடன் சேர்ந்து திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். நாளடைவில் பிரெஞ்சு மொழி பேசுவதற்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். முதலில் நாங்கள் லெட்ரு தே என்ற எழுத்துக்களின் சில்லாப் பற்றிய உச்சரிப்புகளை பார்ப்போம். முதலாவதாக தே பிளஸ் ஆ எத்திகல் தா. உதாரணம் பார்ப்போம். தா கம் தத், தம். அடுத்ததாக தே பிளஸ் உ எத்திகல் து, துமி. தேமேனாஷர், தேமேனாஷர் என்றால் ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாக்கள் தான் தேமேனாஷர். அடுத்ததாக தே பிளஸ் இ எத்திகல் தி. உதாரணம் பார்ப்போம். டிமோஷ், தீஸ். அடுத்ததாக தே பிளஸ் ஓ எத்திகல் தோ, டொமினோ. டொமினோன்ற ஒரு விளையாட்டு. அடுத்த உதாரணம் டொமிசில். டொமிசில் என்றால் வீடு. தே plus U ethical du. உதாரணம் டியூர் என்றால் ஒரு இறுக்கமான ஒரு பொருளை குறிக்கும் டியூர். அடுத்தது டூப்ளிகே. டூப்ளிகே என்றால் ஒரு பொருளை போல பல பல மடங்கு. அடுத்ததாக தே பிளஸ் இக்ரெக் தி, டினாமிக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து லெட்ரு தே பார்த்துருக்குறோம். இவற்றை நீங்கள் என்னோடு சேர்ந்து திரும்ப திரும்ப பயிற்சி செய்யுங்கள். நாளடைவில் உங்களுக்கு இலகுவாக செல்லா தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நாங்கள் லெட்ரு எஃப்.
F plus A est égal fa. உதாரணம் ஃபஹின், நாங்கள் மா மாவை சொல்லுவோம் ஃபஹின் என்று. அடுத்தது ஃபெமி. அடுத்ததாக F plus E est égal ஃபி. உதாரணம் ஃபி, ஒரு பெண் பிள்ளையை குறிக்கும் ஃபி. அடுத்த உதாரணம் ஃபில்ம், படம், படத்தை குறிக்கும். F plus E est égal ஃபு. இதை நாங்கள் ஃபே என்றும் சொல்லலாம். உதாரணம் ஃபெத், ஃபெமினா. ஃபெமினான்றது கேர்ள்ஸை குறிக்கும் ஃபெமினா. அடுத்ததாக F plus O est égal ஃபோ. ஃபொயே. ஃபொயேண்டா நெருப்பெரிக்கிறது, சூட்டுக்காண்டி நெருப்பெரிக்கிற அதை சொல்றது. அடுத்தது ஃபொலி. அடுத்ததாக F plus U est égal ஃபு. உதாரணம் ஃபியூமே, புகைப்பிடிக்கிறதை சொல்லுவோம். ஃபியூகே என்ற வீட்டை விட்டு தனியே போயிருக்கிறத தான் நாங்கள் ஃபியூகே என்று சொல்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். தொடர்ந்தும் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். SYLLABE பற்றிய சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நன்றி. என்னுடைய வீடியோக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.